சோ தெற்குல இருந்து யாரும் இல்லை. நான் தங்கர் ரிசைன் பண்ணப்பவே நான் அது சொன்னேன், வாய்ப்பு தென்னிந்தியருக்கு இருக்கிறதுன்னு பல சேனல்ல சொன்னேன். இப்ப எடுத்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு காலையில திரு RajnathSingh அவர்கள் பல இவங்களோட்ட பேசியிருக்காங்க. இவர் இங்கிருந்து 2023 ஜார்க்கண்டிற்கு அனுப்பப்பட்டார் கவர்னராக. பாமக ஒன்றிணைந்து வந்தால் அது 2011 போல திமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளும் இடத்துக்கு கூட போக வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, துணை ஜனாதிபதி என்பவர் ராஜ்யசபாவின் தலைவராக இருக்கிறார். அங்க எந்த பில்ல வேணாலும் பாஸ் பண்ணணும். தேவை என்றால், சிக்கல் இருந்தால், சில முக்கியமான இப்ப வக்ஃப் போர்டு பில் போன்ற சில முக்கியமான பில்கள் வந்தால் ரெண்டு பக்கமும் முயற்சி பண்ணுது. ஜூனியர் விகடன் போன வாரம் ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல திமுகவிற்கு சற்றும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தங்கமணி, செங்கோட்டையன், Kanimozhi அவர்கள் கிட்டத்தட்ட 45 நிமிஷம் மோடியோடு தனியா பேசியிருக்காங்க. Kanimozhi அவர்கள் திமுகவின் மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் பாலமாக
தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு துணை ஜனாதிபதி வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்களே, திமுக இதற்கு ஆதரவு கொடுக்குமா சார்?
இல்ல, இது வந்து திமுகவிற்கு ஒரு திமுக மற்றும் ஏன் அதிமுகவுக்கு கூட வைக்கப்பட்டுள்ள ஒரு செக் என சொல்லலாம். அதாவது எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, பிரசிடென்ட் வந்து வட இந்தியர்னா இது தென்னிந்தியராக இருப்பார்கள். ஆனால் இந்த முறைதான் இவர் ராஜஸ்தான், பீகாரை, ராஜஸ்தான் அந்த பகுதியைச் சேர்ந்த தங்கர் இருந்த துணை ஜனாதிபதியாக இருந்தார், ஜனாதிபதியாக முர்மு இருந்தார். சோ தெற்குல இருந்து யாரும் இல்லை. நான் தங்கர் ரிசைன் பண்ணப்பவே நான் அது சொன்னேன், வாய்ப்பு தென்னிந்தியருக்கு இருக்கிறதுன்னு பல சேனல்ல சொன்னேன். இப்ப எடுத்திருக்காங்க. ஆனால் கருணாநிதி தான் தமிழர் விரோதி என்பதை வாய்ப்பு கிடைத்த பொழுது 2 முறை கெடுத்துள்ளார். 96ல திமுக அன்றைக்கு சோ ஆதரவுடன், ரஜினிகாந்த் ஆதரவுடன், அண்ணாமலை சைக்கிள் என ரஜினிகாந்த் ஆதரவுடன் 40க்கு 40 எம்பியும் ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவு தர ஆட்சி அமைக்கிறப்ப முதல் சாய்ஸாக எதிர்கட்சிகள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் ஜி.கே. மூப்பனார், கருப்பையா மூப்பனார் அவர்கள். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் முழு 5 வருஷத்தையும் அவங்க முடிச்சிருப்பாங்க. ஏனால் ஜி.கே. மூப்பனாருக்கு திரு காங்கிரஸ் வாபஸ் செய்ய முடியாது. ஆனால் காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, முதல்ல ஜெயின் கமிஷன் இடைக்கால அறிக்கையில் ராஜீவ் காந்தி கொலையில் திமுகவிற்கு பங்கு இருக்குன்னு வாபஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வேறொரு காரணத்தை சொல்லி அதன் இதுல தேவகவுடாவை கவுத்து விட்டாங்க. அதன் பிறகு ஐக்கிய கெஜ்ரிவாலை கவுத்து விட்டாங்க. பட் அந்த நேரத்துல ஒரு தமிழர், வேட்டி கட்டிய தமிழர் பிரதமர்னா இங்கே முதலமைச்சராக இருந்த கருணாநிதி எழுந்து நிக்கணும். நான் என்னை விட இன்னொரு தமிழன் அதிக பதவி அடையக்கூடாது, தமிழனுக்கு அசிங்கமானா பரவாயில்ல, தமிழன் பிரைம் மினிஸ்டராக விடமாட்டேன்னு தடுத்தார். இது முதல் முறை. இரண்டாவது முறையாக திரு இவருக்கு அப்துல் கலாமிற்கு இரண்டாம் வாய்ப்பு கிடைப்பதாக இருந்தது. 99ல உங்களுக்கு இது இவரை அப்துல் கலாமை பிஜேபி வாஜ்பாய் போட்டது, ஒரு முஸ்லிமை வாஜ்பாய் கொண்டு வந்தது. திருப்பி 2006ல அவருக்கு வாய்ப்பு இருந்த பொழுது அதை கெடுத்தவர் திரு கருணாநிதி. அப்துல் கலாம் என்றால் கலகம் என பரப்பி விட்டு அதை கெடுத்து விட்டார். ஆனா இதே வேற ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த, அதாவது 91 தேர்தல்ல நான் அரசியலை விட்டே ஒதுங்கி போகிறேன் என்ற நரசிம்மராவை பிரதம மந்திரியாக காங்கிரஸ் தீர்மானித்தது. அப்ப ஆந்திராவை ஆட்சி செய்தது திரு NT Ramarao. அவர் என்ன சொன்னார்? ஒரு தெலுங்கு மகன் பிரதமராகிறார், அவரை எதிர்த்து நான் வேட்பாளரை நிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா ஆந்திராக்கு எல்லையில் இருக்கிற நந்தியால் தொகுதியில் வேட்பாளர்கள், எதிர்ப்பு வேட்பாளர் இல்லாம சுயேட்சைகள் மட்டும் இருக்க மிகப்பெரிய 5 லட்சம் ஓட்டுல என்னமோ அன்னைக்கு திரு நரசிம்மராவ் வெற்றி பெற்றார். தெலுங்குக்காரர் ஒருத்தரை நம் மனவாடு வெற்றி பெறணும் அப்படின்னு எதிர்ப்பு நிற்காமல் NT Ramarao செய்தார். அதே போல பிரதிபா பாட்டீல் அவர்களை திரு மன்மோகன் சிங் சோனியா காந்தி ஆட்சி சொன்னப்ப ஒரு மராத்தா பிரசிடென்ட் ஆகிறார் என்று அன்னைக்கு பால் தாக்கரே அவருக்கு, அவர் பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் ஆதரவு கொடுத்தார். எனவே தமிழர் ஒருவர் இன்றைக்கு துணை ஜனாதிபதி ஆகிறார் என்றால் ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை. அப்படி இருக்க அதற்கு திமுக என்ன செய்யும் என்று பார்க்கணும். இன்னைக்கு காலையில திரு RajnathSingh அவர்கள் பல இவங்களோட்ட பேசியிருக்காங்க. இவர் இங்கிருந்து 2023 ஜார்க்கண்டிற்கு அனுப்பப்பட்டார் கவர்னராக. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அங்கிருக்கும் ஆளுங்கட்சி ஆதரிக்கிறேன்னு சொல்லிடுச்சு. இப்பொழுது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கிறார். அதனால சிவசேனா கட்சியின் ஆதரவை கேட்டிருக்கிறார். அதே போல பாஜகவிற்கு வெளியிலிருந்து ஆதரிக்கும் YS Jaganmohan ரெட்டியிடம் பேசியிருக்கிறார். அவரும் ஆதரவு கொடுக்கிறேன்ட்டாரு. அதன் பிறகு பியூஷ் கோயல் அவர்கள் இங்கே திமுக பேசியிருக்கிறதாக செய்திகள் வருகிறது. 3 சீஃப் மினிஸ்டர்ஸ் இன்னைக்கு RajnathSingh அங்கேயே டெல்லிக்கு வருபவர்களை மீட் செய்கிறார். எனவே திமுக இங்கு ஆதரவு கொடுத்தானோ. இன்னொன்னு பார்க்கணும், இவர் திருப்பூரை சேர்ந்தவர், இவர் கொங்கு பகுதியைச் சேர்ந்த கொங்கு வேளாளர் கவுண்டர். திரு EPS அதே சமூகத்தை சேர்ந்தவர், திரு அண்ணாமலையும் அதே சமூகத்தை சேர்ந்தவர். ஆகஸ்ட் 15ஆம் தேதி RSS பற்றி போற்றி பேசினார் திரு சிபி ராதாகிருஷ்ணன். தன்னுடைய 17 வயதில் RSS சேர்ந்து கொண்டு முழுமையான ஒரு சங்க ஊழியராக இத்தனை ஆண்டுகளும் இருக்கிறார். 98, 99 ரெண்டு தேர்தலிலும் கோயம்புத்தூர்ல ஜெயித்தார். 2004 தோற்றார். 9 அவர் நிக்காம தனியாக வேறு ஒருவர் நின்ற பொழுது கோயம்புத்தூர்ல ரொம்ப கம்மியான ஓட்டாச்சு. திருப்பி 14 விஜயகாந்த் கூட்டணியில் மும்முனை போட்டியில நின்ன போன லேடியா மோடியா அல்லது டாடியா என்று ஸ்டாலின் சொன்ன அந்த ஆட்சியில் 3வது இடத்திற்கு திமுக தள்ளப்பட்டது. அந்த முறை நல்ல ஓட்டு வாங்கினார். அதே அளவு ஓட்டை 2019லயும் வாங்கினார் அதிமுக கூட்டணியில. பட் இந்த முறை அண்ணாமலை அதை விட அதிகமான, இவர் 14ல விஜயகாந்த் கூட்டணியிலோ 19ல அதிமுக கூட்டணியிலோ வாங்கியதை விட அதிக ஓட்டுகளை கிட்டத்தட்ட அண்ணாமலை வாங்கினார். அதிமுக மூன்றாம் இடம் தள்ளப்பட்டது. இப்ப மீண்டும் அதே கொங்கு வேளாள கவுண்டர் சமயத்திலிருந்து போட்டியிருக்கிறார் என்பது அந்த சமூகம் முழுமையாக பாஜக ஆதரவிற்கும் அந்த கூட்டணியை உடைச்ச என குனியமுத்தூர் மற்றும் அந்த இந்த பகுதிகள் இவருடைய வேலுமணியுடைய தொகுதியில கூட பாஜக இரண்டாம் இடத்துக்கு வந்திருந்தது. எனவே 88 தொகுதியில இந்த கடந்த 2024 தேர்தலில் பாஜக இரண்டாம் இடத்தை எடுத்திருந்தது. இன்னும் கன்னியாகுமரியில எல்லாம் மூன்றாவது நான்காம் இடத்துக்கெல்லாம் போய் டெபாசிட் 3 தொகுதியில போச்சு. சோ அதிமுக இன்று உள்ள அதிமுகங்கிறது தன்னை ஜெயலலிதா காலத்தோடதோ அல்லது எம்ஜிஆர் காலம் என்றோ நினைக்க வேண்டாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு இடத்துலையும் இவருக்கு மிகப்பெரிய அளவில் செலவு செய்து கூட்டம் கூட்டினாலும் அவர்களையே இவர் மதிக்காம தன்னுடைய கார்லயே ஏத்திக்காம போறார் என்ற செய்திகள் ஜூனியர் விகடன்லாம் வர்றப்ப கட்சியில் பலருக்கு இது ஆகுது. இவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று நிர்வாக திறமை குறைவாக இருந்தாலும் அரசியல் திறமை உள்ளவர் என்பதும் இப்பொழுது சிதறுகிறது. பாஜக கூட்டணியை ஒன்றிணைத்துக் கொண்டு பாஜகவிற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு சீட்டு பிளஸ் கோயம்புத்தூர், சென்னை, கன்னியாகுமரி போன்றவற்றில் 3 சீட்டு குறையாம கொடுத்து 50 சீட்டுக்கு அதிகமா பாஜக வச்சு எம்ஜிஆர் ஃபார்முலால வச்சு ஒர்க் பண்ணார். நிச்சயமாக பாஜக அதிமுக கூட்டணி வேறு கட்சிகள் இல்லைன்னா கூட 2016 ரிசல்ட் வரும். இன்னும் தேமுதிக மற்றும் பாமக ஒன்றிணைந்து வந்தால் அது 2011 போல திமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளும் இடத்துக்கு கூட போக வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கி போகணும். அதனுடைய ஒரு செக்மேட்டாக இருக்கு. இன்னொன்னு, துணை ஜனாதிபதி என்பவர் ராஜ்யசபாவின் தலைவராக இருக்கிறார். அங்க எந்த பில்ல வேணாலும் பாஸ் பண்ணணும். தேவை என்றால் சிக்கல் இருந்தால் சில முக்கியமான, இப்ப வக்ஃப் போர்டு பில் போன்ற சில முக்கியமான பில்கள் வந்தால் அந்த எதிர்கட்சி கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியை வெளியில அனுப்பிட்டு அப்ப இது அவங்க இல்லாத இடத்துல ஓட்டு எடுக்க முடியும். அந்த விஷயங்களை செய்வதில் திரு சிபி ராதாகிருஷ்ணன் பல்வேறு கட்சியினரோடு தொடர்பு உண்டு. சிவசேனா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஏன்னா அந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் 5 8 இருக்கும். அங்க ராஜ்யசபால மொத்தம் 222 என்னமோ இருக்கு. அதுல 102 106 வருது. இப்ப பிஜேபிக்கு 8 சீட்டு தான் கம்மியா இருக்கு. ஸோ ஒரு சின்ன கட்சி போயிடுச்சுன்னா போயிடும். ஸோ அதில் திரு சிபி அதே போல நல்ல பேச்சு திறமை இருக்கணும். கபில் சிபல், ப சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் மேல் சபையில் இருக்காங்க. ஸோ அதை கட்டுப்படுத்தணும். எனவே இது மிக நல்ல தீர்வு. தமிழகத்துக்கு அவர் பெருசா செய்யலன்னு சில தமிழக பாஜகவினர் சொன்னாலும் கோயம்புத்தூர் சைட்ல ஒரு ஸ்ட்ராங் பெல்ட்டை போட்டது அது இப்பொழுது அண்ணாமலையும் எல் முருகன் அவர்களும் வளர்த்திருக்காங்க. இன்றைய நிலையில பாஜக கூட்டணி இல்லாமல் அதிமுக ஜெயிக்க முடியாது. அதாவது 90களுக்கு முன்பாக 2004 கூட காங்கிரஸ் ஒரு 15ல இருந்து 20% ஓட்டு, திமுக அதிமுக 25%, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா 40. இன்றைய நிலையில 2024 பார்லிமெண்ட் சீட்ல எலெக்ஷன்ல 21% அதிமுக, 18% பாஜக என்டிஏ கூட்டணிங்கிறப்ப அது ரெண்டும் சேர்றப்ப 40 ஆகுது. எனவே அதை நோக்கி போனோம். அதற்கு ஒரு செக்மேட் வைப்பதற்குத்தான் ஸ்டாலின் நான் தமிழன், கொங்கு கோவையைச் சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதி ஆவதை ஆதரிப்பாரா என்ற கேள்வியை இந்தியா முழுக்க பார்க்கிறது. இது தெலுங்கரான ஸ்டாலினுக்கு வைக்கப்பட்ட ஒரு சோதனை என்றே சொல்லலாம்.
தேர்தல் நேரத்துல பாத்தீங்கன்னா மற்ற கட்சி மாற்று கட்சியில இருந்து கொண்டு வந்து முக்கிய தலைவர்கள்லாம் ஐக்கியம் பண்றது ஒரு வகையில இப்ப வழக்கமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாஜகவுக்கு பாத்தீங்கன்னா திமுக இருந்து பலர் வந்துட்டு இணைய இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல் முருகன் அவர் வந்துட்டு சொல்றாரு. யாரா இருக்கும் சார் திமுக இருந்து வரக்கூடியவங்க? அப்படி வருவாங்களா?
இல்ல ரெண்டு பக்கமுமே வேலை நடக்குது. அதாவது இப்ப மைத்ரேயனை எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அன்வர் ராஜாவை எடுத்தாங்க. மைத்ரேயனால் 300 ஓட்டு கூட மயிலாப்பூர்ல கூட வாங்க முடியாது. அவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். அதே போல அன்வர் ராஜானால் இதுல ராமநாதபுரத்துல இது ஓபிஎஸ் இது பணம் இது பலாப்பழ சின்னத்துல இருந்தப்ப கூட மூணாவது ரெட்டையிலேயே வச்சுக்கிட்டு ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வர முடியல. இதனால ரெண்டு பக்கமும் முயற்சி பண்ணுது. ஜூனியர் விகடன் போன வாரம் ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல திமுகவிற்கு சற்றும் வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு தங்கமணி, செங்கோட்டையன் போன்றவர்களையும் இந்த பக்கம் மதுரையில உங்களுக்கு முக்குலத்தோரிடம் சுத்தமாக செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு மற்றும் இது ராஜேந்திர பாலாஜியை நோக்கி டார்கெட் செய்யறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. மேலும் 2 பேரும் சொல்லியிருக்காங்க. இதனால அந்த பக்கம் முயற்சி செய்யுதுன்னா இந்த பக்கம் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். Kanimozhi அவர்கள் கிட்டத்தட்ட 45 நிமிஷம் மோடியோடு தனியா பேசியிருக்காங்க. Kanimozhi அவர்கள் திமுகவின் மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் பாலமாக செயல்பட்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு டெல்லியில இருக்கிற லோக்சபா உறுப்பினர்கள் 22 பேர்ல 13 பேர் உதயநிதியுடைய இளைஞரணியிலிருந்து வந்தவங்க. அவர்கள் பெருமளவில் Kanimozhi யும் மதிப்பதில்லை, சீனியர்களான திரு TR Balu போன்றவர்களையும் மதிப்பதில்லை. எனவே TR Balu, KN Nehru, Thiru I Periyasamy, Tiruchi Siva, இந்த டீம் எல்லாம் கிட்டத்தட்ட Kanimozhi தலைமையில் தேவை என்றால் ஒரு ஷிண்டே போல வரக்கூடும் என்ற ஊகம் டெல்லியில் இருக்கிறது. அதை நோக்கி ஸ்டாலின் அவர்களே தள்ளி கொண்டிருக்கிறார்களா என்ற பயமும் இருக்கிறது.